விழுப்புரத்தைச் சேர்ந்த இரண்டாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவி மாரத்தான் தடகள போட்டியில் பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்து வருகிறார். விளையாட்டின் மீது அவருக்குள்ள ஆர்வம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நீங்கள் பார்க்கும் இந்த சிறுமி மாரத்தான் தடகள போட்டியில் பல்வேறு சாதனைகளை படைத்து அனைவரையும் அசத்தி வருகிறார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவி ஆபியா சுல்தானா. சையது அசேன் ஃபைப்சியா அசேன் தம்பதியினரின் மகளான ஆஃபியா சுல்தானா சிறு வயது முதலே விளையாட்டுப் போட்டியில் அதிக ஆர்வம் கொண்டுள்ளார். பள்ளியில் நடைபெறும் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளில் பங்கேற்று.